ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். என்னன்னு பாத்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு ஒரு நாலு பொருட்கள் வந்து வாங்கியிருக்கோம். அது எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மூலமா நீங்க வாங்குறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஒரு நல்ல பிரைஸ்ல வந்து கிடைக்கும். அமேசான்ல தான் நாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதோட டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்னலாம் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். அது பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் கனமா இருக்கு. ஒரு முப்பது கிலோ இருபது கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தூக்குறதுக்கே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வேணும். ஆஹ் ரொம்ப நாளா ஆசையான ஒரு விஷயம் இது. ஆஹ் இரும்புல வந்து தோசைக்கல்லு. ஆஹ் நிறைய பேருக்கு நம்ம நிறைய வீடியோஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா, ரொம்ப அழகா இருக்கும் இதை பாக்குறதுக்கே. பட் இதுல சாப்பிட்றதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. சரின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட்ட ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கேன் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து சர்ப்ரைஸா வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. இதை வெயிட் இதை தூக்குறதுக்கே நம்ம சாப்பிடணும் போல அந்த அளவுக்கு கனமா இருக்குது. ஆஹ் இது வந்து சீசனிங் பண்றது அது எல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல நான் கண்டிப்பா அப்லோட் பண்றேன். ஆனா கொடுத்த இதுக்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் எட்நூறு ரூபாய்க்கு வந்து இது வந்து வாங்கியிருக்கோம் அமேசான்ல. எல்லாத்தையுமே கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்து எங்களுக்கு பெஸ்டா இருந்ததை தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இதோட டீட்டெயில் வந்து கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். செக் அவுட் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவைன்ற பட்சத்துல வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு. எவ்வளவு கனமா இருக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல இந்த மாதிரி தான் வந்து இருக்கு. இதுதான் ஒண்ணு. இதுல எல்லாமே டீடைல்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த dosa tawa வந்து அமேசானோட ஓன் பிராண்டு சொலோமோன்ட் சொலோமோன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நமக்கு வந்து டேமேஜோ இஷ்யூஸ் எதுவும் இருந்தாலும் நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனால நம்பிக்கையா நம்ம வந்து வாங்கலாம் அமேசான் பிராண்ட் பிராண்டுன்றனால. ஸோ அதையும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருக்கோன்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் தான். இது என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய நம்ம சேனல்ல பாத்திருப்பீங்க, நிறைய கேக்லாம் கூட பண்ணிருப்பேன் எல்லாமே. அது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா மிக்சி ஜார் யூஸ் பண்ணி இல்லாட்டினா நார்மலா வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணிருப்பேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, கேட்டுட்டே இருப்பாங்க இது வாங்குவோம் வாங்குவோம்னு சொல்லுவாங்க. நான் வாங்க மாட்டேன், எனக்கு அதிலே பண்ணிருவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். பட் அவங்க சர்ப்ரைஸா இதுவும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நீ நீ நார்மலாவே கேக் நல்லா பண்றீ, இது இருந்தா இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கி கொடுத்தாங்க. இது என்ன Hand Blender, cream கேக்குக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்க்கு தான் வந்து வாங்கியிருக்கோம். இதோட டீட்டெயிலும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுக்குறோம். சூப்பரா வந்து நமக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதுவுமே அமேசான்ல தான் நம்ம வந்து வாங்கினோம்.
ஒவ்வொரு இதுவும் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு இதுக்கு மாத்திக்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நாலு டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஃபர்ஸ்ட் மேல வந்து பேக் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா இது கூட வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் வந்து தெர்மாக்கோல் தெர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணிருக்காங்க நீட்டா. இந்த மாதிரி இது எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்கு. இனிமே நான் நிறைய நிறைய பிளாக்ஸ்ல வந்து கண்டிப்பா ரெசிபிஸ் எல்லாம் பண்ணுவேன்ல, அப்போ உங்க கூட எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். பட் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தபிளா தான் இருக்கு. உங்க ஹேண்ட் பிளெண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி இப்படி நம்ம வந்து கிச்சன்ல வந்து வச்சுக்கலாம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து மாவு பிசையறதுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேக்கு முட்டை இதெல்லாம் பீட் பண்றோம் இல்லையா, கிரீம் எல்லாம், அதுக்கு வந்து யூஸ் ஆகும். இதெல்லாமே இந்த மாதிரி ஸ்டாண்ட்ல வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிச்சன்லயே கூட நம்ம வந்து இதை வந்து டெக்கரேட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வாட்டுக்கு நீட்டா வந்து இருக்கும். மிக்சி ஜார்லாம் வைக்கிறோம்ல, அது மாதிரி இதுக்கு ஒரு செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு இல்லையா, இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட், எதிர்பாராத நேரத்துல வந்து கிடைச்சது. நெக்ஸ்ட் வந்து பெரிய பாக்ஸா இருக்கு பாருங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா cooker தான். இது வந்து பாத்தீங்கன்னா செட்டு பாருங்க, ஃபுல்லா எல்லாமே தனித்தனியா கவர் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு மூணு cooker ஒவ்வொரு சைஸ்ல வந்து இருக்கு பாருங்க. ஏன்னா cooker தான் எனக்கு மேக்சிமம் வந்து யூஸ் ஆகுது. ஸ்கூலுக்குலாம் காலையில வந்து அவசரமா பண்றதுக்கு எல்லாருக்குமே அதுதான் யூஸ் ஆகும். இப்ப நல்ல கனமா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மூணு cooker செட் இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்திங் தான். எல்லாமே கரெக்டான ப்ரைஸோட அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி சின்னதா இந்த மாதிரி கொஞ்சமா கொஞ்சமா பருப்பு வேக வச்சுக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு வைப்போம்ல, அதுக்கு வந்து யூஸ் ஆகும். சின்னதா வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணதே இல்லை இது வரைக்கும். நல்லா டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்குல்ல, நல்லா இருக்கு இது. அதுக்கப்புறம் இன்னொரு cooker, இந்த மாதிரி சின்ன cooker. இது மூணும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து வந்திருக்கு. ஒர்த்தபிள் தான் இதுவுமே, நல்ல வெயிட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. அடுத்தடுத்த வீடியோஸ்ல இதோட இதையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். குக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு செட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சின்ன சைஸ் குக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே மூடி ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய குக்கருக்கு ஒரே இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செட்டப் தான் இதுல வந்து இருக்கு.
இந்த மாதிரி வந்து தனித்தனியா வந்து இதுக்கு ரெண்டுக்கு மட்டும் ஒரே மூடி வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு அடுப்பு வந்து வாங்கியிருக்கோம். அதையும் வந்து பாருங்க, நான் உங்களுக்கு அட்டாச் பண்றேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த gasstove தான் மூணு பர்னர் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு இன்ச் அளவுக்கு தான் இதோட ஹைட்டே வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெருப்பு வந்து வெளி சைட் போகாமல் இன்சைட்லேயே நமக்கு வந்து நல்லா நிறைய கேஸை வந்து சேவ் பண்ணி கொடுக்குது. ரீசெண்ட் டேஸில் என்னோட வ்ளாக்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. என்னோட ரிவ்யூ தான் நான் வந்து சொல்கிறேன். இது ப்ரமோஷன்ஸ்லாம் கிடையாது. நான் பெற்ற இதை வந்து நீங்களும் பெறணுன்றதுக்காக தான் இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து ஐயாயிரத்தி சில்லறைக்கு தான் நாங்கள் வந்து வாங்கினோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வாங்கியிருக்க நாலு பொருட்களுக்குமே வந்து வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம பயப்படாமல் வந்து வாங்கலாம்.
அதுக்கப்புறம் இவ்வளோதான். இதை எல்லாமே யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஃபீட்பேக் வந்து அடுத்தடுத்ததில் சீசனிங் பண்ணுறது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.